வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று பதினொன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் தனுசு ராசிக்குள் இருக்கிறார். காலை ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் தொடங்கி உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடத்திற்கு உத்திராடம் இரண்டாம் பாதத்திற்கு மாறும் பொழுது மகர ராசிக்குள் சந்திரன் மாற்றமடைகிறார். நட்சத்திர மாற்றம் இல்லை, பாத மாற்றம், ஆனால் ராசி மாறக்கூடிய நிலை இருக்கிறது. உத்திராடம் இரண்டு ராசிகளில் இருப்பதனால் முதல் பாதம் வரை மட்டுமே தனுசில் இருக்கிறது. இரண்டு மூன்று நான்கு மகரத்தில் இருப்பதனால் சந்திரனுடைய மாற்றம் ராசி மாற்றமாக இருக்கிறது. உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் தொடரக்கூடிய நிலை. இதுதான் கோச்சார நிலைக்கு முக்கியமான ஒரு சந்திரனுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய நிலை. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்குரிய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை. பகல் மணி பனிரெண்டு ஒன்பதிற்கு பிறகு சரு சற்று பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனாலும் தொழில் லாபம், பொருளாதார ஏற்றம், பணியில் ஒரு நல்ல வளர்ச்சியான நிலை. பணிச்சுமை அதிகரிக்கும், ஓய்வெடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். மதியம் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். அதன் பிறகு மட்டுமே எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுகிறார். சந்திராஷ்டமம் பன்னிரெண்டு மணிக்கு முடிந்தாலும் சந்திரன் ஒன்பதில் இருப்பது ஒரு பாதக வீட்டு சந்திரனாக சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. புதிய முடிவுகளில் சற்று கவனமாக இருப்பது, அளவான தைரியத்தை நீங்க எடுத்துக்கொள்வது, ஓவர் கான்பிடன்ஸ் இல்லாமல் இன்றும் எல்லா விஷயங்களிலும் நீங்க சுதாரிப்பாக இருப்பது நல்ல நிலை. கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். பணி தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமாக மகர ராசியில் சந்திரன் வரக்கூடிய நிலை இவர்களுக்கு ஒரு பலன்களை கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இரண்டாம் வீட்டை பார்ப்பார். பொருளாதாரத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இது நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஆனால் திருமண வாழ்வில் அதிக நிதானமாக இருக்க வேண்டும். பிறரிடம் பேச்சுவார்த்தை, வாக்கு கொடுப்பது இதெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. உங்களோட ரொட்டீனான வேலைகளை மட்டும் செய்து கொண்டு எல்லா விஷயங்களிலும் சற்று நிதானித்து இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு சந்திரன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். இவர்களுக்கு சூரியனுடைய சாரத்தில் உத்திராடத்தில் சந்திரன் மதியத்திற்கு பிறகு செல்வது வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், நன்மைகள், பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம், ரொம்ப சிறப்பான ஏற்றங்களை, பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. சந்திரன் நின்ற வீட்டிற்குடைய சனி கிரகம் ஒன்பதில் இருப்பதும் ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்திற்கு ஏற்றமான நிலை. ஆனால் கண்டிப்பாக பணிச்சுமையும் இருக்கும், மன ரீதியிலான சில குழப்பங்களும் இருக்கும். இதை நீங்க சரியான முறையில் நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு ஒரு நிலையில் இருப்பதை உணர வேண்டும். கணவன் மனைவியிடையே அது வெளிப்படாமல் சற்று விட்டு கொடுப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருப்பது பணி ரீதியிலான வளர்ச்சி, திடீர் வளர்ச்சிகள், மாற்றங்கள், ஆனால் ஒரு பிரஷராக இருப்பதை உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் சரி, நீங்களும் சிறிது நிதானமும் அக்கறை அதிகம் காட்ட வேண்டிய ஒரு நிலையும் இன்று நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் வெளியூர் வெளிநாடு தொடர்பான பணியில் ஒரு ஏற்றம், லாபம், தொழில் வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இன்று நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் சிறிது கவனம் காட்ட வேண்டும். ரொம்ப நெருக்கம் இல்லாமல் அவர்களோடு ஒரு சற்று டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலையை நீங்க இன்று ஹேண்டில் பண்ண வேண்டும். தொழில் விஷயங்களில் அதிக நிதானமாக பொறுமையாக இருப்பது, தொழில் இடங்களில் சற்று அதிக எச்சரிக்கையாக கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். கடன்கள் முதலீடுகள் செய்யக்கூடிய நிலையில் இன்று கடன் வாங்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய தானும் முதலீடு செய்யக்கூடிய நிலையிலும் இந்த தொகைகளில் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு மதியம் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு தொழில் ரீதியிலான விஷயங்களில் மேன்மை, லாபம் ஏற்படும். அதன் அதர் அந்த நேரம் வரை சற்று தொழிலில் ஒரு டல்லான நிலையாக உணரலாம். அதற்கு பிறகு மதியத்திற்கு பிறகு ஒரு ஃப்ரெஷ்ஷான பிஸ்னஸ்ல நல்ல ஒரு பாசிட்டிவான வளர்ச்சிகளை நீங்க பார்க்க முடியும். தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகள் பற்றிய தெளிவு மனதில் ஏற்படும். தந்தையுடன் வாக்குவாதம் கூடாது. தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான வளர்ச்சிகள், இதற்காக சில வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களாக சில சூழல்கள் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஆனால் தொழில் லாபம், திடீர் தனப்பிராப்தி இதெல்லாம் பொருளாதார மேன்மைகளை கொடுக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம் அதிக கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சிறிது ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பது மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் நீண்ட நாள் முயற்சி செய்யக்கூடிய சில விஷயங்கள் அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல அந்த விஷயம் பலிக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். வாழ்க்கை துணையுடன் கண்டிப்பாக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். பணி தொழில் விஷயங்களில் அதிக எச்சரிக்கை, பொறுமை, நிதானம் தேவை. நண்பர்களிடம் சற்று விலகி இருப்பது இவர்களுக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பேச்சில் கவனமாக இருப்பது, எல்லோரிடமும் கவனமாக பேசுவது, குடும்பத்தில், வெளிவட்டாரத்தில், நண்பர்களுடன், அக்கம் பக்கத்தினருடன் எல்லோரிடமுமே இன்று ஒரு நாள் பேச்சில் நிதானமாக இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு பாதுகாப்பையே கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் ஏற்றம், திடீர் தனப்பிராப்தி, நல்ல ஒரு மேலான பொருளாதார நிலையை கொடுக்கக்கூடிய நல்ல கிரக நிலையாகவே காட்டுகிறது. ஆனாலும் பேச்சில் நிதானம், கவனம், உணவில் சற்று அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய நண்பர்களிடம், புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களிடமும் சற்று கவனமாக இருப்பது, நெருக்கத்தை தவிர்ப்பது பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய தனுசு ராசியினர் கண்டிப்பாக மிக அதிகமாக விட்டு கொடுப்பது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்து மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு கோச்சார சந்திரன் பிறவி சந்திரன் மேலே ராசிக்குள்ளே செல்வது, சூரியன் சாரத்தில் செல்வது, இது சற்று நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அஷ்டமாதிபதியான சூரியன் சாரத்தில் செல்வது, எடுக்கக்கூடிய முடிவுகள், இன்றைய வேலைகளை எல்லாம் சரியாக பிளான் செய்து கொள்வது, அலைச்சல்களையும் குழப்பங்களையும் தேவையில்லாத சுற்று வழிகளையும் தவிர்க்கக்கூடிய ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். பணி தொழில் வளர்ச்சிகள் எப்பொழுதும் போல இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறை காட்ட வேண்டும். எட்டாம் வீடு ஆறாம் வீடு இதெல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய கோச்சார நிலையாக இன்று இருப்பது கண்டிப்பாக கணவன் மனைவி இருவருமே ரிலேஷன்ஷிப் வகையிலும் இருவருடைய ஆரோக்கியத்திலும் மிகுந்த அக்கறையுடன் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகளுடைய போக்கை கண்காணிப்பது, அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் அவர்களுக்கு உதவியாக இருப்பது, சரியான முறையில் அவங்களுக்கு கைடு பண்ணக்கூடிய ஒரு நிலையாக இன்று நீங்க இருக்க வேண்டிய நிலையில் இந்த கிரக நிலை காட்டுகிறது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் வளர்ச்சி, தொழில் முதலீடுகளால் நல்ல ஆதாயமான மேன்மையான நிலை. காதல் விஷயங்களில் கண்டிப்பாக நிதானம் தேவை. குழந்தைகளிடமும் பொறுமை தேவை. திருமண வாழ்விலும் அதிகம் விட்டு கொடுப்பது, கணவன் மனைவியிடையே ரிலேஷன்ஷிப், ஆரோக்கியம், தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் அனைத்திலும் சற்று கவனம் அதிகமாக காட்டுவது, புதிய முதலீடுகள், தொழில் தொடர்பான விஷயங்களில் அதிக பொறுப்புடன் இருப்பது இவங்களுக்கு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது மீனராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மதியத்திற்கு பிறகு லாபஸ்தான சந்திரனாக அமரக்கூடிய நிலை. பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பது ஓரளவிற்கு மதியம் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகு மனதில் சற்று நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலை. குழந்தைகளுக்கான சில விரயங்கள் ஏற்படலாம். வீட்டிற்கான சில வீட்டு வசதிகளுக்கான சில பொருள்களை வாங்கக்கூடிய விரயங்களாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக தன்னுடைய ஆரோக்கியம், தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது இதெல்லாமே மீன ராசிக்கு தொடர்ச்சியாக நல்ல பலன்களை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பதினொன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.